இரவும் நிலவும் மலரட்டுமே, நம் தனிமை கனவுகள் மலரட்டுமே. இரவும் நிலவும், இது சுத்தசாரங்கா. இலக்கணம் மாறுதோ இலக்கியம் மாறுதோ, இது சுத்தசாரங்கா. என்ன சொல்லி என்னைச்சொல்ல பாமாமரி நீரி சாசா, காதல் என்னை கையால் தள்ள பாமாமரி நீர் மாமா பிரிமாமாரி நிரி சாசா, இதயம்தான் சரிந்ததே உன்னிடமெல்ல பாமராம. இரவும் நிலவும் மலரட்டுமே, நம் தனிமை கனவுகள் மறையட்டுமே. இதயம்தான் சரிந்ததே உன்னிடமெல்ல. ஜன்னல் காற்றாகி வா, ஜரிகை பூவாகி வா, மின்னல் மழையாகி வா, உயிரின் மூச்சாகி வா, சுவாசமே வாசமே. என்ன ஒரு அழகு. இங்க ஹமீர் வரும். சுவாசமே வாசமே பம பசரதா பம ரிகமரமா. மலர்களே மலர்களே இது என்ன கனவா, மலைகளே மலைகளே இது என்ன நினைவா, உருகியதே எனதுள்ளம் பெருகியதே விழிவெள்ளம், விண்ணோடும் நீதான் மண்ணோடும் நீதான் கண்ணோடும் நீதான் வா.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடக இசை ராகங்களில் அமைந்த திரை இசை பாடல்கள் ராகம் சங்கீதம் சீசன் 2. ஹமீர் கல்யாணி, அப்பப்பா என்ன ஒரு அழகு இல்ல. இதே ஹமீர் கல்யாணிக்கு ஈக்குவலண்டா அதனுடைய ட்வின் இன்னொரு ராகம் இருக்கு. அதனுடைய பெயரை இந்த எபிசோட்ல நமக்காகவே சொல்றேன்னு டாக்டர் நாராயணன் அவர்கள் சொன்னார் இல்லையா? அது என்ன ராகம் சார்? இன்னைக்கு நமக்காக என்னென்ன பாடல்கள் பாடி நம்ம எல்லாரையும் அப்படியே லைக்க வைக்க போறாரு. வாங்க நேயர்களே, உங்களை மாதிரி நானும் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன். Let's go and meet doctor. வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சரண்யாஜி.
டாக்டர், போன எபிசோட்ல நீங்க சொன்னீங்க ஹமீர் கல்யாணி மாதிரி ட்வின்னா இன்னொரு ராகம் இருக்கு, அந்த சுவாசமே பாடல் மாதிரியே எனக்கு ரிசம்பிள் ஆகுதுன்னு சொன்னப்போ சொன்னீங்க டாக்டர்.
கண்டிப்பா.
அது என்ன அந்த கொஸ்டின் மார்க் ராகம் அப்படின்னு சொல்லுங்க.
சொல்லிடுவோமே. அது சாரங்கா வேற, சுத்த சாரங்கா வேற. இது எல்லாமே ஒரு ஃபேமிலி தான். சாரங்கா வந்து கல்யாணியில ராகத்திலேருந்து வந்தது.
இது மூணுத்துக்குமே சுத்த சாரங்கா, சாரங்கா, ஹமீர் கல்யாணி, இது மூணுத்துக்குமே, ஈவன் யமுனா கல்யாணி, இது நாலுத்துக்குமே என்ன ஸ்பெஷாலிட்டினா இது எல்லாத்துலேயுமே ரெண்டு மத்தியமாக இருக்கும், பெரியம்மா சின்னம்மா இருக்கும்.
சின்னம்மா.
அதுதான் இதை வந்து யூனிக்காக அந்த ராகங்களை காமிக்குது. அண்டு திரையிசைக்கு ஏற்ற ஒரு ராகமாக இந்த நாளும் பரிமளிக்கிறதுக்கு காரணம் மூணும் எஸ்பெஷலி வந்து ஹமீர் கல்யாணி, யமுனா கல்யாணி, சுத்த சாரங்கா பரிமளிக்கிறதுக்கு காரணம், அந்த மெலடி வர்றதுக்கு காரணம் குரோமேட்டிக் நோட்ஸ். பெரியம்மா சின்னம்மா ரீசா சமாக பாமதாப சானிதா பமதா பமக ரீசா. இப்போ சுத்த சாரங்கா நிசரி மா பன்னி சானிதா பமரி மரி சா.
ஆஹா.
சின்ன சின்ன வித்தியாசம்.
ஆ.
ஒரு எபிசோட்ல பார்த்தோம், இரவும் நிலவும் மலரட்டுமே நம் தனிமை கனவுகள் மலரட்டுமே, இரவும் நிலவும்.
மலரட்டுமே.
இது சுத்தசாரங்கா.
ஆ.
இலக்கணம் மாறுதோ இலக்கியம் மாறுதோ, இது சுத்தசாரங்கா.
ஓ.
அதை தனியாக ஒரு எபிசோட்ல பார்க்கணும்.
Yes doctor.
இந்த சாங்கை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. Brilliant composition of MSV sir, இலக்கணம் மாறுதோ.
ஆ.
அது என்னென்ன வேலைப்பாடுகள் எப்படி பாடியிருப்பார் பாலு சார், அதை நம்ம சொல்லி ஆகணும். அது இதில் இப்போ சொல்லும்போது என்ன சொல்லி என்னை சொல்ல சுவாசமே பாட்டு இருக்கே, அது வந்து பல்லவி ஃபுல்லாகவே வந்து சுத்தசாரங்கா.
நிச்சயமா டாக்டர். ஆ.
சொல்கிறேன் எப்படின்னு.
Yes doctor.
என்ன சொல்லி என்னை சொல்ல பாமாமரி நீரி சாசா, காதல் என்னை கையால் தள்ள பாமாமரி நீர் மாமா பிரிமாமரி நீரி சாசா, இதயம்தான் சரிந்ததே உன்னிடமெல்ல
ஆ. ஆஹா.
பாமராம இரவும் நிலவும் மலரட்டுமே நம் தனிமை கனவுகள் மறையட்டுமே.
இந்த ஃபினிஷிங் வந்து ஹமீர் கல்யாணி மாதிரி அப்படியே அதுலயும் அந்த ஹமீர் கல்யாணியோடைய சாயல் இருக்கு அப்படியே.
இல்ல, சுத்த சரங்கா டெஃபினெட்லி ரெண்டுக்கும் ஒரு பொது உடைமை இருக்கு.
ஆ. ஆ.
கிட்டத்தட்ட ரெண்டு அந்த அதுல தான் அந்த ஏன்னா ரெண்டுத்துலையுமே ரெண்டுமா இருக்கு இல்லையா, அப்போ அந்த சாயல் வரத்தான் செய்யும்.
ரெண்டுமா? ஆ. கரெக்ட்.
பட் அந்த பாட்டு ப்ராக்ரஸ் ஆகும்போது தான் சுத்த சரங்காவுக்கு ஒரு ஃப்ளேவர் வரும்.
வேரியேஷன் தெரியும். ஆ.
அது பாட்டு மூலியமாக நான் சொன்னா தான் உங்களுக்கு புரியும். அது இப்போ மறையட்டுமே நிறவும் நீளமும்னு சுசிலாமா ஒரு சங்கதி போட்டிருப்பாங்க.
Yes doctor. ஆ.
இதே சங்கதி இதில் வரும். இதயம்தான் சரிந்ததே உன்னிடமெல்ல ஜன்னல் காற்றாகி வா, ஜரிகை பூவாகி வா, மின்னல் மழையாகி வா, உயிரின் மூச்சாகி வா, சுவாசமே வாசமே.
அப்பா
என்ன ஒரு அழகான இங்கே ஹமீர் வரும்.
அழகு அழகு. ஆ
சுவாசமே வாசமே பம பசரதா பம ரிகமரமா. என்ன சொல்லி என்னைச்சொல்ல, காதல் என்னை கையால் தள்ள, சிறகுகள் சரிந்தது உன்னிடம் அல்ல. அப்புறம் சரணம் வேற மாதிரி பாடும். அது சரணத்தை பாடிடுவோம்.
ஆ ஆ
ஏன்னா இவ்வளவு அழகான பாட்டு. இசைத்தட்டு போலே இருந்த என் நெஞ்சை பறக்கும் தட்டாக பறந்திட செய்தாய். என்ன composition, unexpected twist and turns.
ah ஆமா
சரணத்தில் ஒரு ஃப்ளேவர் எப்படி கொண்டு, என்ன ஒரு பிரில்லியன்ஸ் இல்லை.
ஆமா, நிச்சயமா டாக்டர்.
இசைத்தட்டு போலே இருந்த என் நெஞ்சை பறக்கும் தட்டாக பறந்திட செய்தாய்.
ஆஹா
ஆஹா. அப்புறம் நதிகளில்லாத அரபு தேசம் நான் நைல் நதியாக எனக்குள்ளே வந்தாய். நிலவு இல்லாத புதன் கிரகம் தானே முழு நிலவாக என்னுடன் சேர்ந்தாய். எனக்காக நீ கிடைத்தாய் விடிந்து விட்டேனே. தனி சரி சதா பா, அங்க ஹமீர்.
ஆ
தனி சரி சதா பா மனசுக்குள் உட்கார்ந்து மணியடி என் உயிர் தோழியே ஹைரத்தே ஆஷிகி ஜகாமத் பெரோசே ஜமீ விடிந்து விட்டேனே.
ஆ ஆஹா
நிறவும் நிலவும், சின்ன சின்ன லிங்க்ஸ் தானே அது.
ஆ எஸ் டாக்டர், பியூட்டிஃபுல். நீங்க சொல்ல சொல்ல அந்த ராகத்தினுடைய ஃப்ளேவர் நல்லா எங்களால புரிஞ்சுக்க முடியுது டாக்டர். அண்ட் இந்த பாட்டுல சுவாசமேல அந்த சரணம் வந்து டோட்டலா வேற ஃப்ளேவர்ல இருக்கு இல்லையா? அந்த பல்லவிக்கும் அதுக்கும் வந்து அவ்வளோ ஃப்ளேவர் டிஃபரன்ஸ் இருக்கு.
அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி. அதான் சொன்னேன் அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்.
ஆ
சரணம் வந்து டோட்டலி வந்து இது ஹமீர் கல்யாணியும் கிடையாது, சுத்தசாரம் கிடையாது. கடைசி எண்டில் கன்க்ளூஷன் ஆஃப் சரணத்தில் ஹமீர் கல்யாணியை இன்ஃபியூஸ் பண்ணியிருப்பார்.
ஓ
விடிந்து விட்டேனே தனி சரி சத பாமதா பமாக சமாக பாமதா
ஆஹா
அவ்வளவு.
Excellent doctor, excellent, excellent. அவ்வளோ அழகா இருக்கு. நீங்க ஒவ்வொரு விஷயமும் வந்து எங்களுக்காக ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது hats off to you doctor. வேற என்ன சொல்றதுன்னு I am just struggling for words.
Thank you so much. Pleasure is mine.
அவ்வளோ அழகா இருக்கு.
Very. இப்போ நீங்களாம் இவ்வளோ தூரம் இன்ஸ்பயர் பண்ணுறதுனால தான் என்னால் இவ்வளோ ஜாலியாக பாட முடியுது.
எல்லார் சார்பாகவும் thank you doctor.
ஆஹா, thank you so much, thank you so much.
Super. Yes doctor, நீங்க வந்து ஹரிஜி பத்தி பேசிட்டு இருக்கும்போது எனக்கு அவருடைய ஆல் டைம் ஃபேவரட் சாங் மலர்களே மலர்களே இது என்ன கனவா?
Beautiful, you are right. மலர்களே மலர்களே சுத்தசாரங்க,
அதுதான் அப்படியே ஸ்ட்ரைக் ஆகுது டாக்டர் பிரெயின்ல. ஓகே.
சுத்தசாரங்க. அங்கங்கே நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன சின்ன ஒரு ரெண்டுத்துக்கும் ஹமீர் கல்யாணிக்கும் சுத்தசாரங்குக்கும் நடுவில் நடுவில் ஒரு காமன் ஃபீச்சர்ஸ் வரும் நடுவில், அதையும் நான் சொல்கிறேன். But as you said rightly, நீங்கள் சொன்ன மாதிரி இது சுத்தசாரங்கா.
Sarang. Okay.
பிரமாதமான சாங்காச்சே, பாடும், அதை பார்ப்போம்.
Yes doctor.
மலர்களே மலர்களே இது என்ன கனவா, மலைகளே மலைகளே இது என்ன நினைவா,
என்னுயிர் தோழி
என்னுயிர் தோழி இரவும் நிலவும் மலரட்டுமே, மலர்களே மலர்களே இது என்ன கனவா, மலைகளே மலைகளே இது என்ன நினைவா, உருகியதே எனதுள்ளம் பெருகியதே விழிவெள்ளம், விண்ணோடும் நீதான் மண்ணோடும் நீதான் கண்ணோடும் நீதான் வா.
நிலவும் ரெண்டுமே கனெக்ட் ஆகுது. ஆஹா
அங்க சரஸ்வதி வந்துடும், சரஸ்வதி வரும், ராகம் சரஸ்வதி.
ஆஹா. ஓ ஓகே.
ஸோ என்ன ஒரு cocktail presentation of different ragas, but அந்த பிளெண்ட் எங்கெங்க எது இருக்கணுமோ அங்கே கொடுத்துருக்காரு பாருங்க, ப்ரொபோர்ஷனேட்டா.
Beautiful blend.
அதுதான் மாஸ்டரி, அதுதான் கிரேட்னஸ் ஆஃப் அ கம்போசர்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அண்ட் நான் சொன்ன மாதிரி ஒரு தும்ரி ஸ்டைலில் அவரோட கம்போசிஷன்ஸ் எல்லாமே நமக்கு நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி ஒரு தும்ரி ஸ்டைலில் ஒரு நிரவல பாடுற அளவுக்கு ஸ்கோப் இருக்கும் அதில். மலர்களே மலர்களே வேரியேஷன் கொடுக்கலாம்.
ஆஹா.
மலர்களே மலர்களே இது என்ன கனவா, மலைகளே மலைகளே இது என்ன நினைவா, உருகியதே எனதுள்ளம் பெருகியதே விழிவெள்ளம், நீதான், மண்ணோடும் நீதான், கண்ணோடும் நீதான் வா.
ஆஹா.
சரணத்துல ஃபுல் சுத்தசரங்கா. பூவில் நாவிருந்தால் காற்று வாய் திறந்தால் காதல் காதல் என்று பேசும் சானிரேவா. என்ன டெப்த், அந்த கண்ட்ரோல் வேணும் பாருங்க.
ஆ.
பூவில் நாவிருந்தால் சுவாசமே வாசமே, பூவில் நாவிருந்தால் காற்று வாய் திறந்தால்.
ஆ.
Same attitude for Suddha Saranga. Hamir கல்யாணிக்கு என்ன attitude? Don't care, don't care, அந்த ஃபீல்.
ஒரே ஃபேமிலி தானே.
ஒரே ஃபேமிலி, அதுக்காக தான்.
ஆ.
பூவில் நாவிருந்தால் காற்று வாய் திறந்தால் காதல் காதல் என்று பேசும் நிலா தமிழறிந்தால் அலை மொழி அறிந்தால் நம்மேல் கவி எழுதி வீசும்.
நம்மேல் கவி எழுதி வீசும். ஆஹா. ஆஹா.
சின்ன சின்ன டெப்த்.
ஆ.
வாழ்வோடு வளர்ப்பிறைதானே வண்ண நிலவே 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 நிலவே,
பியூட்டிஃபுல். ஆ.
வாழ்வோடு வளர்ப்பிறைதானே வண்ண நிலவே நிலவே, வானோடு நீலம் போல இழைந்து கொண்டது இந்த உறவே.
பியூட்டிஃபுல்.
கம்ப்ளீஷன் பாருங்க.
ஆ.
வானோடு நீலம் போல இழைந்து கொண்டது இந்த உறவே, உறங்காத நேரம் கூட உந்தன் கனவே கனவே, ஊனோடு உயிரை போல உறைந்து போனதுதான் உறவே.
உறங்காதே. ஆஹா.
இதுல ட்ரிக்கி நோட்டர்.
ஆ.
மறக்காது உன் ராகம் மறிக்காது என் தேகம், உனக்காக உயிர் வாழ்வேன் வா என் வாழ்வே வா.
ஆஹா.
மலர்களே மலர்களே இது என்ன கனவா, மலைகளே மலைகளே இது என்ன நினைவா. விளையாடலாம்.
பா.
பூவில் நாவிருந்தால் காற்று வாய் திறந்தால் காதல் காதல் என்று பேசும் நிலா தமிழறிந்தால் அலை மொழி அறிந்தால் நம்மேல் கவி எழுதி வீசும். ஸ்கோப் இருக்கு அதுக்காக.
ஓ.
வீசும் ஒரிஜினல் வீசும்
ஆ.
ஆச்சா, வாழ்வோடு வளர்ப்பிறைதானே வண்ண நிலவே நிலவே, வானோடு நீலம் போல இழைந்து கொண்டது இந்த உறவே, உறங்காத நேரம் கூட உந்தன் கனவே கனவே. ஒரே டியூன் தான், பட் வேல்யூவேஷன் ஆஃப் நோட்ஸ். கனவே கனவே பாருங்க, கனவே கனவே ஒரு வேரியேஷன், கனவே கனவே இந்த வே முன்னாடி போட்டால் அது வேற மாறும் ஃபீல். அதுதான் கஷ்டம் சினிமா சங்கீதத்தில். ஆச்சா, ஊனோடு உயிரை போல உறைந்து போனதுதான் உறவே, மறக்காது உன்றாகம் கபசாச சனி சனி நோட் சொல்லிடுறேன். மறிக்காது என் தேகம் பனிரிரி சகாரிச உனக்காக உயிர் வாழ்வேன் மதகாரி சனீதபால் வாழ்வோம் என் வாழ்வே வா மவத மவதானி பவத மாபரி மரி சனி. இது சுத்த சரங்கா, சுத்தமான சுத்த சரங்கா இந்த இடம். பதாதமாபரி மரி சனி. இலக்கணம் மாறுதோ இலக்கியம் மானதோ.
Beautiful doctor, beautiful doctor. Hamir Kalyani Suddha Saranga ஒரு ஸ்வர ஆலாப்.
தாராளமா. இப்போ ஹமீர் கலை சமாக பாமத பசனித பமத பமக வரிசா நிசரி மா நிசரி மபனி சனித பமரி மரி சா சனித பமரி சா சனித பமரி பமரி வந்தா சுத்த சரங்கா.
சாரங்கா.
சமாக பாமத ப மோர் ஆஃப் செயின் கோக்குறதுனா இது ஹமீர் கல்யாணி. சமாக சசமாக பாமத ப சனித பமத பமக வரி நிசரி மபனி ரிரி மம பபனி நிசரி ச நிசரி ரி ச நி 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 ச சரி ரி மம பபனி நிசரி நி நிசரி நி த ப ம ரி ரி நி நி ச சரி ரி ம ம ப ப நி நி சரி நி த ப ம ரி ரி ப ம ப ரி ம ரி ரி ப ம த ப த ம ப ம ரி ரி ப ம ப த நி ச நி த ப ம த ப ம ரி ரி ப ம ப ம ரி ரி. இலக்கணம் மாறுதோ இலக்கியம் மானதோ இதுவரை. அது அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.
Yes doctor, S.
மாபத பமபத பமபத நி ச நி த ப ம ரி ரி நி நி ச ச ரி ரி ம ம ப ப நி நி ச நி த ப ம ரி ரி நிறவும் நிலவும் நி நி ச ச ரி ரி ம ம ப ப நி நி. சுத்த சரங்கா. சமாக வாமத ப ச நி த ப ம ரி க ம ரி ச நி த ப ம த ப ம க ப ரி ச சரி க ம ப த நி ச ச நி த ப ம ரி க ம ரி ச சரங்கா. மாக பாமத ப ச நி த ப ம ரி ம ரி ச ச நி த ப ம ரி க ம ரி ச நி ரி ச.
ஹமீர் எல்லாம் சின்ன சின்ன ஷேட்ஸ்.
Beautiful, beautiful. Beautiful doctor. இன்னும் ஒரே ஒரு பாடல் டாக்டர், உங்களுடைய ஃபேவரட் பாடல். நீங்க சுத்த சாரங்கால பாடினாலும் சரி, இல்ல ஹமீர் கல்யாணியில பாடினாலும் சரி, நேயர்களுக்காக உங்களுடைய விருப்ப பாடல், நேயர்களுக்கு ஒரு பாடல்.
ஷியோர், என்னோட favourite song Of course MSV ஐயாவோட கம்போசிஷன் இலக்கணம் மாறுதோ சுத்த Saranga.
Yes doctor. Aha,
அதை அடுத்த எபிசோட்ல டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்போ பாட்டு என் இலக்கணம் மாறுதோ இலக்கியம் மானதோ, இதுவரை நடித்தது அது என்ன வேடம், இது என்ன பாடம்.
okay doctor.
என்ன கம்போசிஷன், என்ன பாடு. இலக்கணம் மாறுதோ இலக்கியம் மானதோ, இதுவரை நடித்தது அது என்ன வேடம், இது என்ன பாடம். கல்லான முல்லை இன்றென்ன வாசம், காற்றான ராகம் ஏன் இந்த கானம், வெண்மேகமன்று கார்மேகமின்று யார் சொல்லி தந்தார் மழை காலமென்று, மன்மதன் என்பவன் கண் திறந்தானோ பெண்மை தந்தானோ.
Aha, excellent
நிசரி மபனீனி சனிதபமரீரி நினிசரி மம பபனீனி சனிதபமதபமரீரி நினிச நின நினிச நினிச நிசரி ரி நிசரி மாமா நிசரி மா நிசரி மாமா நிசரி மாமா நினி சரி ரி மம பப நினி சனி த பம பரி மரி சனி ச நிசரி மரி ச நிசரி ம ப மரி மரி ச பண்ணிட்டே போகலாம்.
Excellent doctor, excellent. இந்த இலக்கணம் மாறுதோ அதனுடைய ஒரு தொடர்ச்சியை நம்ம அடுத்த எபிசோட்ல நிச்சயமா எங்களுக்காக இன்னும் விரிவாக சொல்லணும் டாக்டர்.
இந்த பாட்டை மாத்திரம் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஆமாம் ஆமாம்.
எஸ் டாக்டர், அப்படியே மனம் ஃபுல்லா வந்து சுத்த சாரங்கா அண்ட் ஹமீர் கல்யாணி தான் டாக்டர் நிறைந்திருக்கு.
Thank you.
அப்படியே ஒரு கமா மட்டும் போட்டுக்கலாம். அடுத்த எபிசோட்ல இன்னும் அழகான பாடல்கள் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.